வணக்கம் நண்பர்களே. மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் நிறைய வெளியிட்டு வருகிறோம். மருத்துவர்களுடைய நேர்காணல், மருத்துவ குறிப்புகள் வரும் ஒரு நம்பிக்கையான டொமைன்களிலிருந்து வரும் செய்திகள் என்று நாம் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறோம். அந்த வகையில் மாரடைப்புகள் இப்போதெல்லாம் அதிகமாக கேள்விப்படுகிறோம். மிக நெருங்கியவர்கள் இன்று முன்னாடியெல்லாம் எப்போவாது பெரியவங்களுக்கு 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த இரத்த குழாயில் அடைப்புகள், மாரடைப்புகள் வரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதில் நிறைய மருத்துவ விழிப்புணர்வு, மருத்துவ ஆய்வு முன்னேற்றங்கள், மருத்துவ சிகிச்சை முறை முன்னேற்றங்கள், அறிவியல் முன்னேற்றங்கள் காரணமாக இப்போது மாரடைப்பு நோயை ஒரு பெரிதாக பயமாக யாரும் எடுத்துக்க வேண்டியதில்லை. அதை முன்னாடியே கண்டறிந்து அதற்கான தேவையான சிகிச்சைகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ மிக அதிகமாகவே இருக்கிறது. இப்போது மாரடைப்புகளும் ஸ்டண்ட்டு பொருத்துறது, ஸ்டண்ட் பொருத்திட்டாங்கிறது ரொம்ப சாதாரணமாகவே கேள்விப்படுகிறேன். என்னுடைய நெருங்கிய சர்க்கிள் அதுலேயே நான் கேள்விப்படுறேன், ஸ்டண்ட் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சை. இந்த ஸ்டண்ட்டுகள் அவசியமா, தேவையற்ற ஸ்டண்ட்டுகள் பொருத்தப்படுகிறதா? ஏன் இந்த கேள்வி வருகிறதுனா, ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய ஸ்டண்ட் உள்ளிட்ட மருத்துவ கருவிகளை ப்ரொமோட் செஞ்சார் அப்படின்னு சொல்லி லஞ்சம் பெற்றதாக டெல்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனை இதய நோய் மருத்துவர்கள் இருவர் உட்பட 10க்கும் மேலானவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கைது செய்யப்படுகிறார்கள் போன வருஷத்தில். அப்போ குஜராத் மருத்துவமனை ஒன்றில் தேவையில்லாமல் ஸ்டண்ட் பொருத்தப்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கேள்விப்படுறோம். ஆபத்தான நிலையில் உள்ள நோயாளிகளை காப்பாற்ற பொருத்தப்படுகிற ஸ்டண்ட் அந்த நபரின் உயிரையே பறிப்பதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு இதில் சில மருத்துவர்கள்ட்ட கேட்குறோம். அப்போது எல்லாருமே அந்த மாதிரி ஒரு பொய்யான ஸ்டண்ட் பொருத்த மாட்டாங்க. இப்போ ஒரு மருத்துவர் சொல்கிறாரு, அவருடைய நண்பர் ஒருத்தர் 2 வருஷமாகவே சாப்பிடும்போது நெஞ்செரிச்சல் இருப்பதாக சொல்கிறாரு. இப்போ காப்பியை நிறுத்துங்க, வெளியே போகும்போது சாப்பிட்ற நிறுத்துங்கன்னு ஆளாளுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. டாக்டரும் சேர்ந்தான், நான் சொன்ன டாக்டரும் சேர்ந்தான் அட்வைஸ் பண்ணுறாரு. அவருக்கு பிரச்சனை சரியாக வரல. கடைசியில் ஒரு நாள் அவருக்கு நெஞ்சு வலி வருது, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட், அவருக்கு அட்டாக் வந்தது. அப்போ தான் தெரியுது, பைபாஸ் சர்ஜரி பண்ணி காப்பாற்றப்பட்டார். ஆனால் அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர் என்பதால் அவங்க யாருக்கும் சந்தேகம் வரல, இந்த ஹார்ட் அட்டாக்கான அறிகுறி தான் அப்படின்னு சந்தேகம் வரல. இந்த 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் மருத்துவத்தையும் பார்க்கணும்னு அந்த மருத்துவர் சொல்கிறார். எப்படி நெஞ்சுவலி மருத்துவரிடம் வரும் ஒருவரை உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்பி அவர் உயிரிழந்தக்கூடாது என்ற அக்கறையில் தான் அவர்கள் பல்வேறு சோதனைகளை பரிந்துரைக்கிறார்கள். அப்படி பரிந்துரைக்கிறதுல உங்களுக்கு அவருக்கு மாரடைப்பு வர்ற மாதிரி அறிகுறி இருக்க வைக்குன்னு சொன்னால் கூட நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது. ஸ்டண்ட் வச்சுக்கோங்க, ஆன்ஜியோ பண்ணுங்க, உங்களுக்கு பைபாஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. செகண்ட் ஒப்பீனியன் வாங்குங்க, தப்பு இல்லைன்னு தான் சொல்கிறார். இப்போது மிக முக்கியமாக அந்த மருத்துவர் குறிப்பிடுறது குடும்ப நல மருத்துவர், அதாவது ஃபேமிலி டாக்டர்னு முன்னாடி ஒரு கான்செப்ட் இருந்தது. நான் சின்ன பிள்ளையில் இருக்கும்போதெல்லாம் ஒரே டாக்டர் தான். எங்கள் வீட்டில் யாருக்கு அதிகமாக நமக்கு ஆரோக்கிய குறைவு வராது இறைவன் புண்ணியத்தில். அந்த ஆரோக்கிய குறைவு அப்படி வந்தால் கூட ஒரே ஒரு டாக்டர் தான் இருப்பார். நான் சொல்கிறது திருநெல்வேலியில் மொஹிதீன் டாக்டர் அப்படின்ட்டு அவர்கிட்ட தான் காட்டுவோம். அது ஃபேமிலி டாக்டர். அவருக்கு தெரியும் இவங்களுக்கு என்னென்ன, அப்பாவுக்கு என்ன இருக்குது, அம்மாவுக்கு என்ன இருக்குது, பையனுக்கு என்ன இருக்குது, இது எப்படி ஒரு இதாக வருமா, மரபு சார்ந்த நோயாக வருமா, இல்லை எந்த மாதிரி நோய், அப்படிதெல்லாம் அவங்களுக்கு தான் இது பண்ண தெரியும். ஸோ அதை ஈஸியாக டயக்னைஸ் பண்ணுவாங்க. குடும்ப நல மருத்துவர் அணுகும்போது தான் ஓரளவாவது அறிகுறி யூகிச்சு இசிஜி, எக்கோ பரிசோதனை இதுக்கெல்லாம் அவங்க பரிந்துரை பண்ணுவாங்க. இப்போது குடும்ப மருத்துவர் இல்லாமல், ஃபேமிலி டாக்டர் இல்லாமல் யார்கிட்ட போனால் எடுத்தோடனே அவங்க டெஸ்ட் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கள பற்றி அவங்களுக்கு அதிகமாக தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போது தேவையில்லாமல் ஸ்டண்ட் பொருத்தப்படுதா அப்படின்னா ஆஞ்சியோ சிகிச்சையில் இரத்த குழாய் அடைப்பு தெரிய வரும்போது அது 60-70% இருக்கும் நிலையில் அதை 90-100ன்னு சொல்லி தேவையற்ற ஸ்டண்ட் பொருத்தும் நிகழ்வு நடப்பதாக தான் ஊடக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது போன்ற அத்துமீறல்கள் மாரடைப்பு என்றால் என்னன்னே தெரியாத மக்களிடம்தான் அதிகம் நடக்குது. இதுதான் பெரிய பிரச்சனை. மாரடைப்புனா என்னன்னே தெரியாது, அவங்ககிட்ட தான் போய் பயமுறுத்தி ஸ்டண்ட்டை பொருத்தி விடுறது. இதனால் மாரடைப்பு குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்த டாக்டர்கள் முனைகிறார்கள், ரைட், ட்ரை பண்ணுறாங்க. இது இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒருவருக்கு 70% தான் அடைப்பு இருக்கும், ஆனால் அறிகுறிகள் தீவிரமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, 70-80% இருந்தால் அடைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஸ்டண்ட் பொருத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஆனால் அறிகுறிகள் தீவிரம், இது இன்னும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு போகிற வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு உடனடியாக ஸ்டண்ட் போட வேண்டியிருக்கும். அப்போது ஆஞ்சியோவில் 70% தான் காட்டுவதாக சொன்னாலும் அந்த நபர் என்னால் 2 படி கூட ஏற முடியல, குழந்தையை தூக்கி கொஞ்சம் முடியல அப்படின்லாம் சொன்னார்னா அவருக்கு ஸ்டண்ட் போடுறதை எப்படி தவிர்க்க முடியும்? இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனையே. அதாவது அடைப்பு கொஞ்சம் தான், ஆனால் அது அறிகுறி தீவிரமாக இருந்துச்சுனாலும் நீங்கள் ஸ்டண்ட் பொருத்தி தான் ஆகணும். எல்லா துறையிலையும் ஊழல் எப்படி ஊடுருவி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மருத்துவத்துறையிலும் ஊடுருவி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த மருத்துவத்துறை அப்படித்தான் அப்படின்ற முடிவுக்கு நம்ம வர முடியாது. மனசாட்சியுள்ள எந்த மருத்துவரும் தன் நோயாளிக்கு தேவையற்ற சிகிச்சைகளை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது டாக்டர்களுடைய ஒரு மனசாட்சி உள்ளவங்கன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தேவையில்லாத ஸ்டண்ட் என்ன பண்ணும்? அப்போ ஸ்டண்ட்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டன் குடை மாதிரி தான். பட்டன் நமக்குன்னா விரியும். அப்போ பட்டன் விரிக்கப்பட்ட ஒரு குடை போன்ற கருவி தான். இந்த தயாரிப்பு கோளாறோ இல்லை வேறு காரணங்களாக அது சுருங்கி போக வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே அடைப்புள்ளவருக்கு சுருங்கினால் அது வேறு. ஆனால் அடைப்பே இல்லாதவருக்கு இரத்த குழாயில் பொருத்தப்படும் ஸ்டண்ட் சுருங்கினால் அது உயிருக்கு ஆபத்து. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. யாருக்கு இது பண்ண அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டண்ட் அல்லது அங்கீகரிக்கப்படாத ஸ்டண்ட்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை நீங்கள் பரிசோதனை நீங்கள் பண்ண முடியாது, டாக்டர் தான் முடிவு பண்ணணும். அப்போது இது அரசு மருத்துவமனைகளில் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டண்ட்டை தான் பயன்படுத்துவாங்கன்றது 100%.
சில தனியார் போலி மருத்துவமனைகள் இதை வந்து அங்கீகரிக்கப்படாத மலிவான ஸ்டண்ட்டுகளை பொறுத்த தவறுகள் நடக்குது அப்படிங்கிறதையும் ஒப்புக்கொள்கிறாங்க. அப்போ அங்கே ஸ்டண்ட்டு பொறுத்து கொண்ட நோயாளி வேறொரு மருத்துவரிடம் சிகிச்சை பெற வரும்போது அவருக்கு ஏற்கனவே பொருத்தப்பட்ட தரமற்ற ஸ்டண்ட்டு தான் பிரச்சனை காரணம் சொல்லி வேறு சிகிச்சைகளை பரிந்துரைக்க வாய்ப்புண்டு. வேலை செய்யாத ஸ்டண்ட்டை அகற்றிக்கிட்டு புதிதாக தரமான ஸ்டண்ட்டு பொருத்துவதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லைன்னு தான் டாக்டர்கள் சொல்கிறாங்க. அப்போது பைபாஸ் சர்வே செய்து அதுக்கப்புறம் வந்து பைபாஸ் தான். ஏன்னா அது ஸ்டண்ட்டு திரும்ப விரியுது சுருங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு முறை வச்சாச்சு, அதை எடுத்து திரும்ப நல்ல ஸ்டண்ட்டை வைப்போங்கிறதெல்லாம் நடக்காத காரியம். அப்போ மோசமான ஸ்டண்ட் ஒன்று இருக்கவே கூடாது. விலை மலிவான ஸ்டண்டுகளாக இருந்தாலும் அவற்றின் தரம் குறித்து மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்புகள் உறுதி செய்தால்தான் மக்கள் செலவு குறையும், அத்துடன் பயமின்றி பயன்படுத்துவார்கள்னு டாக்டர். சரி, இப்போது இன்னொரு முக்கியமான கடைசி கேள்வியை சொல்கிறோம். ஸ்டண்ட் தேவையா? ஃப்ராக்ஷனல் ஃப்ளோ ரிசர்வ் FFR அப்படிங்கிற சில டெஸ்ட்டில் எத்தனை சதவீதம் அடைப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இதில் 1ன்னு வந்தால் நார்மல், 0.8 அல்லது 0.75க்கு கீழ் இருந்தால் அது அப்நார்மல் அப்படின்னு கருதப்பட்டு உடனே ஸ்டண்ட் வைக்க வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டெஸ்ட்டை போலவே இன்ட்ராவாஸ்குலர் அல்ட்ராசவுண்ட் என்ன இன்னொரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்லேயே அடைப்பின் தீவிரத்தை பார்க்க முடியும். எனவே ஒரு மருத்துவர் ஸ்டண்ட் போட வேண்டும் வலியுறுத்தும் போது சந்தேகம் இருந்தால் இந்த ரெண்டு டெஸ்ட்களையும் செய்து பார்த்து கொண்டு கூட முடிவெடுக்கலாம் அப்படின்னு. என்னென்ன டெஸ்ட்டு? நெஞ்சு வலியை நம்ம ஸ்டண்ட் வைக்கிற அளவுக்கு இருக்கா, இல்லை அதனுடைய தீவிரம் குறைவாங்கிறத எப்படி இது பண்ணுறோம்? நெஞ்சு வலியை உணர்வுகளுக்கு முதலில் ECG test தான் செய்வாங்க. அஜீரணத்தால் ஏற்பட்ட வலியா என்பதை உறுதி செய்ய முதலில் அதற்கான மருந்துகளை தருவாங்க. வலி குறையாத பட்சத்தில் ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ECGயை ரிப்பீட் பண்ணுவாங்க. அதில் நார்மல் அப்படின்னு வந்தும் வலி தொடர்ந்தால் ட்ரோபோனின் அப்படிங்கிற டெஸ்ட்டு பண்ணுறாங்க. அதிலும் நார்மல்னு வந்தால் எக்கோ பரிசோதனை, அதில் ஏதேனும் சந்தேகம் வந்தால் ஆஞ்சியோகிராம். அது இரத்த குழாய் அடைப்பு இருப்பது கண்டுபிடிக்கும். அது உறுதியானால் உடனே ஸ்டண்ட் தான் போடணுன்ற அவசியம் இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிங்க. இரத்த குழாயில் அடைப்புன்னு ஆஞ்சியோவில் வந்துட்டால் கூட நீங்கள் உடனே ஸ்டண்ட் தான் போடுற அவசியம் இல்லை. இரத்த குழாய் அடைப்பை கரைக்க ஊசிகள் இன்னைக்கு இருக்குது. இன்ஜெக்ஷன் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் இப்படித்தான் செய்து பல உயிர்களை காப்பாற்றினாங்கன்னு சொல்கிறாங்க. ஆஞ்சியோங்கிறது மன்னிக்கணும், பைபாஸ் சர்ஜரிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான், ரேரஸ்ட் தான். அடுத்த சிகிச்சை பெறும்போது இது காப்பாற்றும். எல் ஆனால் எல் வடிவத்தில் ஒய் வடிவத்தில் இரத்த குழாயில் அடைப்பு, அந்த இரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் ஸ்டண்ட் போட முடியாமல் போகலாம். ஏன்னா எல் வடிவத்திலையும் ஒய் வடிவத்திலும் இருக்கும்போது அந்த கார்னர் ஆகுது, அந்த ஃப்ளோவில் வந்து ஒரு கார்னர் கிடைக்கிது. அதற்கு பைபாஸ் அறுவை தான் ஒரே வழி அப்படிங்கிறது பொதுவான மருத்துவம். இப்போ நான் இதுவரைக்கும் சொன்ன மருத்துவ முறைகள்லாம் ஒரு விழிப்புணர்வு, மருத்துவ விழிப்புணர்வுக்கு சொல்கிறது தான். I am not a doctor. இது வந்து ஒரு பொதுவான, அதாவது மாரடைப்பு குறித்து எந்தவித ஞானமும் இல்லாதவர்கள், அறிவும் இல்லாதவர்கள்ட்ட தான் வந்து இவங்க ஸ்டண்ட் வைக்க சொல்கிறதோ, பைபாஸ் பண்ணுறதோ, பைபாஸ் போடுறேன்னு சொல்கிறதோ, பில்லு எப்படினாலும் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே போகணும், அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு விசுவாசமாக இருக்கணும், அந்த மருந்து கம்பெனிகளுக்கு வாங்குகிற பணத்துக்கு வேலை செய்யணுன்ற டாக்டர்ஸ் தான் இதை பண்ணுவாங்க. எல்லா டாக்டர்களும் இதை பண்ண மாட்டாங்க. நாம் சந்திக்கிற மருத்துவர்கள் தரமான மருத்துவர்களாகத்தான் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை வையுங்கள். ஆனால் சந்தேகம் இருந்தால் சரி பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இது ஒரு மாரடைப்பு ஸ்டண்ட் குறித்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.